வணக்கம். Bakthi Oli நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ புரட்டாசி மாதத்தில் நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெருமாளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, அவர் எல்லாமே நம்ம கூட பிறந்து நம்மளோட மனிதர்களா அவதரித்தவர் இல்லையா? அவருக்கு நம்மளை பத்தி எல்லாமே தெரியும். ஆனாலும் நம்ம அவருக்காக நம்ம சில விஷயங்கள் செய்யாம இருக்கிறது நல்லது. பச்சை நிறத்தான் நம்மளுடைய பெருமாள், பச்சை நிறத்துடையவன் பெருமாள். அதனாலதான் அவருக்கு பச்சை பசையில் இருக்கிற துளசியும் மரு எல்லாமே பெருமாளுக்கு, இலைத்தலைகள் அனைத்தும் பெருமாளுக்கு அர்ப்பணம் அப்படிங்கிறது தான். அதாவது பாத்தீங்கன்னா கீரைகளில் இருந்து எல்லாமே அவருடையது. இளம் தளிர்கள் அனைத்தும் அவங்களுடையது. இளம் குழந்தைகள் அனைத்தும் அவனுடைய அம்சம். அதாவது கிருஷ்ண அம்சமாக குழந்தைகள், தளிராக இளம் தளிராக செடியில் உள்ள இளம் தளிர்கள் அனைத்தும் அவனுடையது. இது எல்லாமே பெருமாள் பெருமாள் செடிகள் கொடிகள் அனைத்து உயிர்களுக்குள்ளும் அவன் உட்கார்ந்து இருக்கான். அதனால அனைத்து உயிர்களையும் காக்கும் தெய்வமாக பெருமாள் இருக்கிறாரு அப்படிங்கிறது. ஏன் அனைத்து உயிரும் காக்குறோன்னா, அவன்தான் மனிதனுடைய அவதாரத்தை எடுத்து மனிதனை எப்படியெல்லாம் காப்பாற்றலாம், எந்தெந்த ரூபத்தில். சிவன் ஈஸியா வரம் கொடுத்துருவார், இருந்தா வைத்துக்கொள் வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா கொடுத்துருவாரு, தவத்தில் போயிடுவார். ஆனால் உலகத்தில் நடக்கும் ஒவ்வொரு சூட்சுமங்களையும் உள்ளுக்கு உட்கார்ந்து பார்ப்பது நம்ம பெருமாள் தான். யாருக்கு என்ன இது இருக்கு, யாரை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறதே வரம் கொடுத்த அசுரனை அழிப்பதும் நம்ம பெருமாள் தான். அதனால நம்மளுடைய அசுர குணங்களை அழிக்கக்கூடிய முழு தகுதி முழு இதுவும் அவருக்கு உண்டு. ஏன்னா மனிதனாக பிறந்து தன்னை எப்படி வாழணும் மனிதர்கள் அப்படிங்கிறதை ராமனாக, கிருஷ்ணனாக, வாமனாக, எல்லா நரசிம்மர் எல்லா ரூபமாக நம்ம கோபத்துடைய அம்சமுமாக நரசிம்மர் அவதாரம் எடுத்து அதை தணிப்பதற்காக அவர் உருவான லட்சுமியாக இருக்கட்டும், சர்வேஸ்வரராக இருக்கட்டும், பிரத்திங்யாவாக இருக்கட்டும், அனைத்து பேரும் கோபத்தினுடைய விளைவில் தோற்றுவித்தவர்கள். அப்போ ஒரு கோபம் மனிதனை எவ்வளவு எத்தனை ஆட்களை தோற்றுவிக்குதுங்கிறதை, நம்ம கோபம் எத்தனை உருவமாக மாறுகிறது அப்படிங்கிறதையும் அவர் நரசிம்ம அவதாரத்திலும் நமக்கு வாழ்ந்து காமிச்சிருக்காரு. இப்படி ஒவ்வொரு அவதாரத்திலும் நம்மளுக்காகவே வாழ்ந்தவர் நம்ம பெருமாள். அவர் நம்மளை காக்கிறதுக்காக நம்மளுக்காக வந்தவர் இல்லையா? அவருடைய அந்த புரட்டாசி மாதத்தில் காக்கும் தெய்வமான அவரு எல்லா உயிரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லா உயிரும் அமைதி நிலையில இருக்கணும், எதுவும் சண்டைகள் இல்லாமல் அமைதியான இந்த உலகம் போகணும், எல்லாரும் அன்பாகவும் வசீகரிக்கும் தன்மை உடையவர்களாகவும் மாறணுங்கிறத அவருடைய ஆசை. அதை தான் அவர் வழிநடத்திக்கிட்டே இருந்திருக்கிறார். அந்த வழியை தான் நம்ம பின்பற்றணும். இப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த புரட்டாசி மாசத்தில் நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்தது என்னன்னா, இலை செடிகளை பறிக்க கூடாது, அதாவது கீரை வகைகளை சாப்பிட வேண்டாம். ஏன் கீரை வகைகளை சாப்பிடக்கூடாதுன்னா, புரட்டாசி வந்துருச்சு இல்லையா, பயங்கர ஹீட்டுக்கு அப்புறம் அப்படியே சூரியன் அஸ்தமனத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அதாவது சிம்ம ராசி சூரியன் ஆட்சி வீட்டுக்கு அப்புறம் புரட்டாசி அஸ்தமனத்தை நோக்கி வர்றாரு.
புரட்டாசியிலிருந்து அஸ்தமனம், நீச்சத்துக்கு வர்ற துலாம்ல அப்படியே கொஞ்சம் தன் சூரியனுடைய வலிமை குன்றிய மாதமாக வருது. அவ்வளவு ஹீட்ல இருந்து வலிமை குன்றும் போது நம்மளுக்கு என்னன்னா ஒரு திடீர் மாற்றம், அதாவது திடீர்னு வெயிலின் தாக்கத்திலிருந்து குளிர் ஆகும் போது நம்ம உடம்பில் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் நம்மளுடைய செடிகளும் அந்த மாற்றங்கள் உணரும் போது அந்த சமயத்தில் ஒரு அந்த மாற்றத்துல வரக்கூடிய புழு பூச்சிகள் அதெல்லாமே செடிகளை ஆக்கிரமிக்கும், சுத்தி இருக்கும். அதனால் நம்ம அந்த நாளில் நம்ம செடிகளையோ இலைகளையோ நம்ம வந்து உணவாக உட்கொள்ள முடியாது. எல்லாம் பூச்சி வந்து வந்துரும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாள்ல நம்ம வந்து கீரை வகைகளை சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே நான் சொல்றது, ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா தாம்பலம் தரித்து கொள்ளுங்கள் அப்படிம்போம். ஆனால் புரட்டாசியில் தாம்பலம் தரிக்க கூடாது, வெத்தலை பாக்கு உண்ணக்கூடாது, வெத்தலை பாக்கு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ புரட்டாசியில வெத்தலை பாக்கு கூட சாப்பிடக்கூடாதுங்கிறாரு நம்ம பெருமாள். அப்போ வெத்தலை பாக்கு பெருமாள் சொல்ல, நம்ம பெருமாளுக்காக நம்ம இருக்கிறோம். அதாவது வெத்தலை பாக்கு சாப்பிடக்கூடாது, அதாவது பச்சை கீரைகள் நம்ம எடுக்கக்கூடாது, கருவேப்பிலை பயன்படுத்தக்கூடாது, முள்ளங்கியை பயன்படுத்தக்கூடாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எது உருளைக்கிழங்கு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமானது. சரி, இதெல்லாம் பயன்படுத்தாமல் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது புரட்டாசியில. இது மட்டும் இல்லாமல் ஏன் நம்ம வந்து புரட்டாசியில் பச்சரிசி சாதம் பயன்படுத்துவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. புரட்டாசிங்கிறது ஒவ்வொரு நாளும், புரட்டாசி மாதம் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு 15 நாட்கள் மகாலயபட்சம், அதுக்கப்புறம் 10 நாட்கள் நம்மளுடைய தேவியார்களை வரவேற்பது, நம்ம லட்சுமிக தேவியர்களை அண்ணா அம்பாள்களை வரவேற்பதும் நாளாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்சமாக இருப்பதினால் அந்த ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து எப்பவுமே புழுங்கல் அரிசினா சாமிக்கு உணவு படைகள் வைக்கும்போது ஒரு பொருளை ஆக்கி வைத்து அடுப்பில் வைத்து ஆக்கின பொருளை திரும்பியும் ஆக்கக்கூடாது, சமைத்த பொருளை திரும்ப சமைச்சு சாமிக்கு படைக்கக்கூடாது. அப்பங்கும்போது பச்சரிசினா நம்ம நேரடியாக களத்தில் நெற்களத்திலிருந்து எடுத்து நேரடியாக நம்மளுக்கு சமையலுக்கு மட்டும்தான் பயன்படுத்தும். ஆனா புழுங்கல் அரிசிங்கிறது நேரடியாக நெற்களத்திலிருந்து எடுத்து திரும்ப அவிச்சு அதை காய வச்சு அதுக்கப்புறம் அரிசியாக உருமாற்றுவோம். அவிச்சு திரும்ப அவிக்கும் போதே அது குக்கிங் ப்ராசஸ் வந்துடும், சமையல் ப்ராசஸ் வந்துடும். அப்புறம் அந்த நெல்லை காய வைத்து அப்புறம் அதை இடித்து அதுல இருந்து அரிசி எடுத்து அதை தான் புழுங்கரிசியாக பயன்படுத்துறோம். அதனாலதான் நம்ம வந்து சாமிக்கு வந்து படையலுக்கு புழுங்கல் அரிசி பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே குக் பண்ண அரிசியை திரும்படி சாமிக்கு குக் பண்றது தவறு அப்படிங்கிறதுனால அது புழுங்கல் அரிசி பயன்பாடு கிடையாது. பச்சரிசிங்கிறது நம்ம ஒரு தடவை தான், அதாவது நேரடியாக களத்திலிருந்து எடுத்து ரைஸ் மில் கொடுத்துட்டு அப்படியே உமியை நீக்கி நேரடியாக சாமிக்கு படையலுக்கு எடுக்கிறோம். அதனால பச்சரிசி சாதத்தை தான் இந்த புரட்டாசி மாதத்தில் பயன்படுத்துவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அந்த சாதம் ஒவ்வொன்றும் நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்கு ரொம்ப வெறும் பச்சரிசி சாதத்தை நெய் குழப்பி வைத்தாலே போதும், அது பெரிய பிரசாதமாக பெருமாளுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால அவர் உப்பில்லாத பண்டலத்தையும் ஏற்றுக்கொள்வார். அதனால நம்மளுக்கு அவர் வந்து என்ன கேட்கிறாரு, பூண்டு சேர்க்காதீங்க, வெங்காயம் சேர்க்காதீங்க, கருவேப்பிலை சேர்க்காதீங்க, இதெல்லாம் சேர்க்காமல் நம்ம வந்து இந்த மாதிரி பச்சரிசி சாதத்துல நெய் குழப்பி வச்சாலும் அவர் ஏத்துக்குவேன் அப்படிங்கறதுனால பச்சரிசி சாதத்தை நம்ம வந்து சாதமாக எடுத்து கொடுக்குறோம். அப்படிங்கிறதுனால புரட்டாசியில் பச்சரிசி சாதம் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ புரட்டாசியில் வந்து பச்சரிசி சாதம் எடுப்பது போல் புரட்டாசியில் எப்பொழுதும் யாரை பற்றியும் எந்த அவதூறும் பேசக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது வந்து நம்மளுக்கு நிறைய எதிரிகளை உருவாக்கும். அதனால புரட்டாசி சமயத்தில் அமைதி நிலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடுவதும் ஸ்ரீராமஜெயம் எழுதுவதும் இந்த மாதிரி பெருமாள் அவதாரங்கள் தசாவதாரங்களை பற்றி பேசுவது மிக சிறப்பாக இருக்கும். அதனால புரட்டாசியில் தசாவதாரத்துடைய அம்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புரட்டாசி மாசத்தில் வேற என்னெல்லாம் பண்ணக்கூடாது, பகலில் தூங்கவே கூடாது. புரட்டாசியில் பகல் தூக்கம் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்துக்குள்ளது. சரி, பகல் தூக்கம் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து புரட்டாசியில வந்து நம்ம செய்யக்கூடாதது என்னன்னா, புரட்டாசி மாதத்துல வந்து கடன் வாங்கக்கூடாது. யார்ட்டையும் கடனும் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா உங்களுக்கு ரெட்டிப் கடனாக மாறிவிடும். புரட்டாசியில் வீடு பால் காய்த்தல் எந்த சுப நிகழ்ச்சியும் பண்ணக்கூடாது. ஏன்னா பெருமாளை மட்டும் நினைக்கிற மாதம்ங்கிறதுனால, ஆறாம் பாவத்துக்குள்ள மாதம்ங்கிறதுனால நம்ம புரட்டாசி மாதத்தை எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் பண்ணாமல் தவிர்ப்பது நல்லது. புரட்டாசியில் நிலத்தை தோண்டக்கூடாது, நிலத்தை கீறக்கூடாது. நிலரூபமாக இருப்பவர் பூமாதேவிக்கு அருள் புரியுபவர். அதனால நிலத்தை தோண்டுதல், நிலத்தை கீறுதல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் புரட்டாசி மாதத்தில் நம்மளால் முடிந்த அளவுக்கு அமைதி நிலையில், அன்பான நிலையில், எல்லாருக்கிட்டையும் இனிப்பாக அன்பாக பேசக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். புரட்டாசி பெருமாள் வந்து நம்ம தாய்மாமா அம்சத்துக்குரியவர்னால தாய்மாமன் ரூபத்தில் இருக்கும் உங்க தாய்மாமன் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க கையால சாப்பாடு சாப்பிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அதனால தாய்மாமா வீட்டுக்கு போவதெல்லாம் புரட்டாசி சமயத்தில் போயிட்டு அந்த தளிகை போடும்போதோ இல்லாட்டா அவங்க வீட்டுல ஏதாச்சும் விசேஷம் வரும்போதோ அங்க போயிட்டு தாய்மாமா கிட்ட போயிட்டு வந்தாலே உங்களுக்கு மகாலட்சுமி விஷ்ணுவையும் பார்த்த அம்சமாக தெரியும். அதனால புரட்டாசி அதை கூட நீங்க செய்யலாம். அதுக்கப்புறம் புரட்டாசியில் எப்பவுமே ஒரு படி எடுத்துக்கோங்க, பித்தளை படியில். அதை வந்து உங்களுடைய சாமி ரூம்ல நெல் அளந்து வச்சுக்கோங்க. படியில் நெல் அளந்து வைங்க. நெல் இல்லாட்டா கூட பச்சரிசி அளந்து வைங்க. அளந்து வைத்து படியை அளந்து வைத்தல் மிக சிறப்பாக இருக்கும். அது வந்து புரட்டாசியில வைக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். புரட்டாசியில் உண்டியல் வந்து வாங்குவது மிக சிறப்பாக இருக்கும். நீங்க சீக்கிரம் கடன் அடையும். புரட்டாசி உண்டியலை வாங்கி பெருமாளுக்குள்ள கடனை தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு உண்டியல் காணிக்க போட்டுட்டு அப்புறமா நீங்க வந்து எல்லா கடனையும் அடைக்கிறதுக்குண்டான வழிவகைகள் பார்க்கலாம். ஆனா புரட்டாசியில் உண்டியல் வாங்கி வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயம் படிநெல் அளந்து வைத்து பூஜிப்பது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி படிநெல் அளந்து பூஜிக்கும் போது உங்களை விட்டு அளவுக்கு மீறிய பணம் செலவாகி கொண்டே இருந்துச்சுன்னா அது உங்க கட்டுக்குள் வரும். உங்களுக்கு அளவுக்கு ஒரு எப்படி நம்ம செலவு பண்ணணுங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு இடத்துல நிப்பீங்க. அதனால உங்களுக்கு கைமீறிய செலவுகள் குறையும். அதனால படி அளந்து பூஜிப்பது மிக சிறப்பானதாக இருக்கும். இதெல்லாம் புரட்டாசியில் நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அதனால புரட்டாசி மாதத்தை மிக சிறப்பான மாதமாக மாற்றி உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.